கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் Vaarthai Ungalodu என்ற நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு காத்திருக்கிற அன்பு தேவ பிள்ளைகள் யாவரையும் இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் கர்த்தருடைய வார்த்தைக்குள் கடந்து போகும் முன் ஒரு நிமிடம் நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அற்புதமான தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நல்ல நாளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்க ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய செய்திக்காய் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேன். தேவன் என்னோடு பேச மாட்டாரா? எனக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய மாட்டாரா? இந்த வார்த்தையை கேட்கும்போது எனக்குள் ஒரு விடுதலை வராதா என்று ஆவலோடு காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களுக்காக பரிசுத்த ஆவியானவர் நீர் பேசுவீராக. ஆமென். ஆண்டவரே, அடியாளை மறைத்துக்கொள்ளும். உம்முடைய வார்த்தையை கேட்பதற்கு ஒவ்வொருவருடைய இருதயம் திறக்கப்படட்டும். நீங்க பேசுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம், பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே அற்புதம் செய்ய வேண்டும் என்று நாம் ரொம்ப எதிர்பார்ப்பது உண்மைதான். நாம் அதிகமாக எதிர்பார்க்கிறோம். தேவனுடைய அற்புதத்தை நாம் ஏங்கி எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவரும் தம்முடைய ஜனங்களுக்கு அற்புதத்தை செய்வதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். வேதத்தில் கூட ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். யோவான் சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் வசனம் ஒன்று முதல் பதினோரு வசனங்கள் வரை நாம் வாசித்து பார்க்கும்போது அங்கு இயேசு கிறிஸ்து ஒரு கல்யாண வீட்டுக்கு கடந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். கானா ஊரில் உள்ள ஒரு கல்யாண வீட்டில் இயேசுவும் அவருடைய தாயாரும் அவருடைய சீஷர்களும் கல்யாண வீட்டிற்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அழைக்கப்பட்ட அந்த இடத்தில் இயேசுவும் அவருடைய சீஷர்களும் தாயாரும் கடந்து சென்றார்கள். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, அந்த திருமண வீட்டில் திராட்சரசம் குறைவுபட்டதை குறித்து நாம் பார்க்கிறோம். அநேகருக்கு இந்த சம்பவங்கள் தெரியும். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, திராட்சரசம் குறைவுபட்ட உடனே திருமண வீட்டார் வந்து இயேசுவின் தாயாரிடத்தில் சொல்லுகிறார்கள். இயேசுவின் தாயார் சொல்லுகிறார், அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, இயேசுவின் தாயாருடைய வார்த்தையை கேட்டுவிட்டு இயேசுவினிடத்தில் போய் திருமண வீட்டார் கேட்கிறார்கள், திராட்சரசம் குறைவுபட்டதே, என்ன செய்யலாம் என்று சொல்லி. அங்கு இயேசு சொல்கிறார், கற்சாடிகளிலே தண்ணீரை நிரப்ப சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, தண்ணீர் நிரப்பப்பட்டது. அருமையான அன்பு தேவ பிள்ளைகளே, தண்ணீரை கொண்டு போய் பந்தியிலே ஆண்டவர் கொடுக்க சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதுதான் அங்கு எழுதப்பட்டதான சம்பவம். ஆம், அன்பு தேவ பிள்ளைகளை, இங்கு நடக்கிற அற்புதத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இங்கு நடக்கிற இந்த அற்புதத்திற்கு என்ன செயல்கள் இவர்கள் மத்தியில் காணப்பட்டது என்பதை குறித்து நாம் பார்ப்போம். தேவன் நல்லவர். நம்முடைய வாழ்க்கையிலையும் இதை நமக்குள் அபியாசப்படுத்திக் கொள்வோமானால் நிச்சயமாய் நாம் எதிர்பார்க்கிற விரும்புகிற நன்மைகளை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்ய போதுமானவராயிருக்கிறார். அற்புதத்தை கேட்கிற, அற்புதத்தை எதிர்பார்க்கிற, அற்புதம் வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் காத்திருக்கிற ஜெபிக்கிற தேவ பிள்ளையே, முதலாவதாக ஆண்டவரை நம் வாழ்க்கையில் எல்லா காரியத்திலையும் அழைக்க வேண்டும். இங்கு திருமண வீட்டார் இயேசுவை அழைத்தார்கள். இயேசுவும் அவருடைய சீஷர்களும் அவருடைய தாயாரும் அங்கு கடந்து போனதை பார்க்கிறோம். இயேசு அழைக்கப்பட்டிருந்தார். இயேசு அவர்கள் இல்லத்திற்குள் கடந்து வந்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் செய்கிற எல்லா செயல்களிலும் இயேசுவை நமக்கு முன்பாக வைக்க வேண்டும். ஆண்டவரை நமக்கு வாழ்க்கையிலே முன் வைக்க விரும்ப வேண்டும். சங்கீதக்காரர் சொல்கிறார், கர்த்தரை எனக்கு முன் வைத்திருக்கிறேன், ஆகையால் நான் அசைக்கப்படுவதில்லை. எவ்வளோ ஒரு அற்புதமான விசுவாசமான வார்த்தை பார்த்தீங்களா? அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தரை நமக்கு முன் வைக்க விரும்ப வேண்டும். ஆண்டவரை நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் அழைக்க வேண்டும். கர்த்தர் முன்னின்று நடத்தும் போது நம்முடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா குறைவுகளும் நிறைவாக்கப்படும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த திருமண வீட்டார் இயேசுவை அவர்கள் என்ன செய்தார்கள்? அழைத்திருந்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரை நம்முடைய வாழ்க்கையில் அழைக்கணும். ஆண்டவர் கரத்தில் நம்மை கொடுக்க வேண்டும். ஆண்டவரை நம் வாழ்க்கையில் அழைத்து உட்கார வச்சுட்டு நாம நம்ம விருப்பத்தின்படி நடக்கக்கூடாது. கர்த்தர் விரும்புகிறதை செய்ய பழக வேண்டும். ஆண்டவர் கரத்தில் நம்மை கொடுக்க வேண்டும். இந்த திருமண வீட்டார் இயேசுவை அழைத்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் ஆண்டவரை அழைக்கும் போது ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் குறைவுகள் வரலாம், கலங்காதீங்க. இயேசு வந்து விட்டார் ஆனால், இயேசு நம் வாழ்க்கையில் நம்மோடு கூட இருப்பார் ஆனால், எந்த குறைவுகளாக இருந்தாலும் அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவாக்குவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசு வரும்போது நம்முடைய வாழ்க்கையில் அவர் நம்மோடு கூட நம்முடைய வாழ்க்கை படகிலே பயணம் செய்யும் போது எத்தனை குறைவுகள் வந்தாலும் நாம் பயப்பட வேண்டாம். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். பிரியமான தேவ பிள்ளைகள், இந்த திருமண வீட்டிலே இயேசு வந்ததுனால அங்கு நடக்கிற காரியங்களை நாம் பார்க்கிறோம். ரெண்டாவதாக அவர்கள் என்ன செய்தார்கள்? அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தைக்காக அங்கு காத்திருக்க வேண்டியது இருந்தது. அங்கு வாசிக்கிறோம், ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் நான்காம் வசனத்தை வாசிக்கும் போது, திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை. பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் அற்புதம் செய்வதற்கு சில நேரங்களில் நாம் காத்திருக்க வேண்டும். கர்த்தருடைய வேளைக்காக நாம் காத்திருக்கணும். ஆண்டவர் கிரியை செய்கிற வரையும் நாம் அவருடைய முகத்தை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். வேலைக்காரரின் கண்கள் எஜமானுடைய கரத்தை நோக்கி இருக்கிறது போல எனக்கு இரக்கம் செய்கிற வரையும் என் கண்கள் அவரையே நோக்கி கொண்டு இருக்கிறது என்று சங்கீதக்காரர் சொன்னது போல, நாமும் கூட நமக்கு கர்த்தர் அற்புதத்தை செய்கிற வரையிலையும், ஆண்டவர் அற்புதம் செய்கிற வேளை வருகிற வரையிலையும் நம்முடைய கண்கள் அவரையே நோக்கி கொண்டு இருக்க வேண்டும். அந்த வேளைக்காய் நாம் காத்திருக்க வேண்டும். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கு அந்த வேளை எப்போது வருகிறது? திராட்சரசம் முழுவதுமாக காலியான போதுதான் ஆண்டவர் கிரியை செய்ய தொடங்குகிறார். இது எதை காண்பிக்கிறது? அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நான் என்று என்னிடத்தில் ஒன்றும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் கரத்தில் நம்மை அர்ப்பணிக்கும் போது, நம்மை முழுவதுமாய் சரண்டர் அடைய பண்ணும் போதுதான் கர்த்தர் கிரியை செய்ய முடியும். நம்முடைய சுயம் நமக்குள் ஒட்டி கொண்டு இருக்கிற வரையிலையும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்ய முடியாது. நம்முடைய மேன்மை, நம்முடைய படிப்பு, பட்டம், பதவி, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய திறமைகள், தாளந்துகளை வைத்து நாம் பெருமை பாராட்டுகிற வரையிலையும், நாம் அதை சார்ந்திருக்கிற வரையிலையும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்ய முடியாது. இங்கு திராட்சரசம் முழுவதும் குறைவுபட்ட போது, திராட்சரசம் முழுவதும் காலியான போது, முதல்ல வாசிக்கிறோம், திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாயினிடத்தில் அவர்கள் கடந்து சென்றார்கள். இயேசுவின் தாய் இயேசுவினிடத்தில் பேசும்போது இயேசு சொல்கிறார், என் வேலை இன்னும் வரல. ஏன்? அங்கு திராட்சரசம் குறைவுபட்டுச்சு, பட் அங்கு இருக்குது திராட்சரசம். ஆனால் திராட்சரசம் முழுவதும் காலியான போதுதான் கர்த்தர் கிரியை செய்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் கிரியை செய்கிற வேளைக்கு நாம் காத்திருக்க வேண்டும். பிரியமான தேவ பிள்ளைகளே, அவர் கிரியை செய்வதற்கு நம்மை முழுவதுமாக காலி பண்ணி கொடுக்கணும். என்னிடத்தில் ஒன்றுமல்ல ஆண்டவரே, என் பலன் அல்ல, என்னுடைய பராக்கிரமம் அல்ல, என்னுடைய ஞானத்தினால நான் இந்த காரியத்தை செய்து நான் ஜெயம் எடுக்க முடியாத ஆண்டவரே, எனக்கு எந்த மனுஷனுடைய ஒத்தாசையும் இல்லை ஆண்டவரே, எல்லாமே எனக்கு நீங்க தான். முழுசும் ஆண்டவரை மாத்திரம் நாம் சார்ந்து கொள்ளும் போது மாத்திரமே கர்த்தர் கிரியை செய்ய தொடங்குகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இங்கு திராட்சரசம் முழுவதும் காலியான போது கர்த்தர் செயல்படுகிறதை பார்க்கிறோம். மூன்றாவதாக அருமையான தேவ பிள்ளைகளை, அங்கே நாம் வாசிக்கிறோம். ஐந்தாவது வசனத்தில் வாசிக்கும் போது, அவருடைய தாய் வேலைக்காரனை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். சில நேரங்களில் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு சில ஆலோசனைகளை கொடுப்பார். அந்த ஆலோசனை கேட்பதற்கு அற்பமாய் காணப்படலாம், கேட்பதற்கு அது ஒரு பைத்தியக்காரத்தனமாய் காணப்படலாம். பிரியமான தேவ பிள்ளையே, ஆண்டவர் தருகிற ஆலோசனைக்கு நாம் அப்படியே கீழ்ப்படியும் போதுதான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்ய முடியும். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் மணிக்கணக்காக ஜெபித்தும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலைனா கர்த்தர் நமக்குள்ள கிரியை செய்ய முடியாது. ஆயிரக்கணக்கான காணிக்கைகளை தேவனுக்கு நாம் செலுத்திவிட்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலைன்னு சொன்னா ஆண்டவர் நமக்குள் கிரியை செய்ய முடியாது. தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்வதற்கு அப்படியே நாம் கீழ்ப்படிய வேண்டும். இங்கு இயேசுவின் தாய் அந்த திருமண வீட்டாரிடத்தில் சொல்லுகிறார்கள், அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொள்வதற்கு நம்முடைய இருதயத்தை நாம் பக்குவப்படுத்த வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, நாகமான் அன்றைக்கு எலிசாவினிடத்தில் போய் அங்கு அற்புதத்தை பெற்றுக்கொள்வதற்காக கடந்து போன போது எலிசா சொல்லுகிறார், யோர்தான் நதியில் நீ ஏழு முறை முங்கி எழும்பு என்று சொல்லி. ஆனால் அந்த வார்த்தைகளை கேட்பதற்கு நாகமானுக்கு கடினமாய் காணப்பட்டது. அருமையான தேவ பிள்ளைகளே, அவன் அந்த வார்த்தைகளுக்கு செவி கொடுப்பதற்கு யோசித்தான். ஆனால் அவனோடு கூட கடந்து வந்ததான அவனுடைய வேலைக்காரர்கள் சொன்னபோது அதை அவர் அப்படியே செய்கிறார். செய்த போது அற்புதத்தை பெற்றுக்கொள்கிறார். இன்று நாமும் கூட ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படியும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் கிரியை செய்ய முடியும். கீழ்ப்படிதல் தான் உத்தமம் என்று கர்த்தர் சொல்கிறார். நீ பலியிடுவதை பார்க்கிலும் நீ தேவனுக்கென்று காணிக்கை செலுத்துவது, நீ ஆண்டவருடைய சமூகத்தில் பல மணி நேரம் காத்திருந்து ஜெபித்து உபவாசித்து பலவிதமான நற்காரியங்களெல்லாம் செய்தும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை ஆனால் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய முடியாது. பிரியமான தேவ பிள்ளைகளே, அப்படியே கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆண்டவர் உங்களோடு என்ன சொல்லுகிறாரோ, என்ன பேசுகிறாரோ அந்த வார்த்தைகளுக்கு அப்படியே செவி கொடுங்கள். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றி விடுவார். உங்களுடைய வாழ்க்கையில் ஆச்சரியப்படுகிற காரியங்களை கர்த்தர் செய்வார். அது ஆண்டவருக்கு லேசான காரியம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இங்கு என்ன நடக்குது? ஆண்டவர் சொல்லுகிறார், கற்சாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, தண்ணீரை நிரப்ப சொன்ன உடனே அங்கு இருந்த வேலைக்காரர்கள் தண்ணீரை நிரப்பினார்கள். ஏன் இதுல தண்ணியை ஊற்றணும்? இதுல தண்ணியை ஊற்றினா என்ன நடக்கும்? அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த திராட்சரசம் அந்த நாட்களிலே செய்வதற்கு பல நாட்கள் ஆனது. ஆனால் திடீரென்று திராட்சரசம் வேண்டும் என்று சொன்னால் எப்படி இது உண்டாகும்? எப்படி தண்ணியை நிரப்ப சொல்றாரே, தண்ணியை நிரப்பினா எப்படி ரசம் வரும்? இப்படிப்பட்ட எந்த கேள்விகளையும் அவர்கள் கேட்கவில்லை. அப்படியே செவி கொடுத்தார்கள். தண்ணியை நிரப்ப சொன்னார், இவர்கள் தண்ணீரை நிரப்பினார்கள். ஆம், அவர்கள் ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே செய்தார்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, கீழ்ப்படிந்தார்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு. தேவன் சொல்லுகிறார், என்னுடைய வசனத்துக்கு நடுங்குகிறவனை நான் நோக்கி பார்ப்பேன் என்று சொல்கிறார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பயந்து நடுங்கி தன்னை ஒப்பு கொடுக்கிறவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதத்தை செய்ய விரும்புகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல அருமையான தேவ பிள்ளைகளே, நான்காவதாக அருமையான தேவ பிள்ளைகளை எட்டாவது வசனத்தில் ஒன்பதாவது வசனத்தில் நான் வாசித்து பார்க்கும்போது அவர்கள் விசுவாசத்தோடு செயல்படுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் சொன்னார், தண்ணீரை ஊற்றினார்கள். தண்ணீர் ஊற்றப்பட்ட தண்ணீரை இப்பொழுது பந்தி விசாரிப்புக்காரரிடத்தில் கொண்டு போங்கள் என்று சொல்லுகிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, அப்படியே இவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கெல்லாம் அப்படியே கீழ்ப்படிந்தார்கள். தண்ணியை பந்தி விசாரிப்புக்காரரிடத்தில் மொண்டு கொண்டு சென்றார்கள். கொண்டு போன தண்ணீர் இப்பொழுது பந்தியிலே ஊற்றப்படுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளை, என்ன ஒரு பெரிய அற்புதம்! வெறுமையான தண்ணீர் திராட்சரசமாய் மாறியது. எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான். நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தனே என்றான். பாருங்க, பந்தி விசாரிப்புக்காரன் சொல்றான். பந்தி விசாரிப்புக்காரன் இடத்துல கொண்டு போய் அதை கொடுக்கும்போது அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த தண்ணீர் திராட்சரசமாய் மாறியதும் இதை ருசி பார்க்கும்போது அப்படியே வாழ்க்கையில் ஒரு பெரிய சந்தோஷம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, அங்கு பார்க்கிறோம், நீங்கள் பந்தி விசாரிப்புக்காரரிடத்தில் கொண்டு போங்கள், அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்தது என்று தண்ணீர் மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால். இப்ப பந்தி விசாரிப்புக்காரன் கேட்கிறான், வீட்டார் இடத்துல கேட்கிறான், எங்க இருந்துச்சு இவ்வளவு நேரம் இந்த நல்ல திராட்சரசம்? அருமையான தெய்வ பிள்ளைகளை, நம்ம பகுதியிலெல்லாம் திருமண வீட்டில் முதல்ல நல்ல ருசி உள்ள சாப்பாடை கொடுத்துருவோம். கூட்டம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா சாப்பாடு குழம்புல இல்லை கூட்டில் பாயாசத்தில் எதை எதை எங்கெங்கே என்னென்ன கலக்க முடியுமோ கலந்து ஊற்றிடுவோம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, ருசி குறைவாய் போய்விடும். ஆனால் இங்கோ முதல்ல ருசி குறைந்திருந்தது. ஆனால் இயேசு அற்புதம் செய்த பிறகு தண்ணீர் திராட்சரசமாய் மாற்றப்பட்ட பிறகு அந்த திராட்சரசம் ருசி உள்ளதாய் மாறியது. முன்பு கொடுத்த ரசத்தை பார்க்கிலும் பின்பு கொடுத்த ரசம் மிகுந்த ருசி உள்ளதாய் காணப்பட்டது. அருமையான தேவ பிள்ளைகளே, இதுதான் அற்புதம். இயேசு இவ்விதமாய் முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே என் ஆண்டவர் செய்த அற்புதத்தை குறித்து முதல் அற்புதம் என்று வேதத்தில் இது எழுதப்பட்டிருக்கிறது. இங்கு ஆண்டவர் செய்த மகத்தான அற்புதம். இதற்கு காரணம் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நான்கு காரியங்களை உங்களோடு கூட நான் சொன்னேன். ஒன்று, இயேசுவை அழைத்தார்கள். ரெண்டு, அருமையான தெய்வ பிள்ளைகளே, இயேசுடைய அற்புத வேலைக்காய் காத்திருந்தார்கள். அருமை தெய்வ பிள்ளைகளே, மூன்று, கீழ்ப்படிந்தார்கள். நான்கு, விசுவாசத்தோடு கூட செயல்பட்டார்கள். இவர்கள் விசுவாசத்தோடு செயல்படும் போது வெறுமையான தண்ணீர் திராட்சரசமாய் மாறியது. வெறும் தண்ணீர், சுவையற்ற தண்ணீர், நிறமற்ற தண்ணீர், அந்த தண்ணீர் நிறமுள்ளதாய் மாறியது, சுவை உள்ளதாய் மாறியது. அருமை தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் ஒருவேளை அநேகருக்கு நீங்கள் ஆகாதவர்கள் போல காணப்படலாம். உலகத்தில் இனி இருந்து என்ன பிரயோஜனம் என்று சொல்லி உங்களை அநேகர் பழித்து பேசியிருக்கலாம். பயப்படாதீர்கள். உங்கள் வாழ்க்கை கர்த்தருடைய கரத்தில் கடந்து வரும்போது உங்களுடைய வாழ்க்கை சுவை உள்ளதாய் மாறும், மனம் உள்ளதாய் மாறும். அன்பு தேவ பிள்ளைகளே, அநேகர் விரும்பத்தக்க விதமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை வணைந்து கொள்வார். நீங்கள் தேவ கரத்தில் உங்களை ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மனமுள்ளதாய், அநேகருக்கு ஆசீர்வாதமாய், அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளதாய் கர்த்தர் மாற்றுவார். வெறுமையான தண்ணீரை சுவையுள்ள திராட்சரசமாய் மாற்ற அவரால் கூடுமானால் என் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, என் ஆண்டவருடைய அற்புதமான வேலைக்கு காத்திருந்து விசுவாசத்தோடு கூட அவருடைய வார்த்தையை நீங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்படுவீர்களானால் உங்கள் வெறுமையான வாழ்க்கை நிறைவுள்ள வாழ்க்கையாய் மாறும். சுவையற்ற, மனமற்ற, ஒருவருக்கும் பிரயோஜனமற்ற, தூக்கி எறியப்பட்ட வாழ்க்கை அநேகர் விரும்பத்தக்க வாழ்க்கையாய் மாறும். கலங்காதீர்கள். என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே, என்னுடைய வாழ்க்கையில் என் குடும்பத்தில் ஒரு நன்மையும் நடக்கவில்லையே, எல்லாம் வெறுமையாய் இருக்குதே. அன்பு சகோதரியே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற சகோதரியே, உன் உள்ளத்தில் இருக்கிற வேதனைகளை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கும்போது எனக்கும் ஒரு அற்புதம் நடக்காதா, வெறுமையாய் ஒருவருக்கும் பிரயோஜனம் இல்லாம நான் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறேனே, என் கணவர் நித்தம் நித்தம் என்னை திட்டி என்னுடைய வாழ்க்கையை பரிகாசம் பண்ணி அற்பமாய் பேசி பரிகசிக்கிறாரே, நான் இருந்து என்ன பிரயோஜனம் என்ற கேள்வியோடு இந்த நிகழ்ச்சி நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். கலங்காதே, கர்த்தர் உன் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய விரும்புகிறார். உன் வாழ்க்கை இயேசுவின் கரத்தில் கடந்து போகுமானால், இதோ அன்பு சகோதரியே, என் ஆண்டவர் உன்னை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்ற விரும்புகிறார். மனமற்ற, சுவையற்ற, ஒருவருக்கும் பிரயோஜனம் ஆகாது இருக்கிற உன்னை அநேகருக்கு ஆசீர்வாதமானவளாய் மாற்ற ஆண்டவர் விரும்புகிறார். நீ அர்ப்பணிப்பாய் ஆனால் உனக்குள்ளிருந்த ஆசீர்வாதத்தின் ஊற்றுகள் வெளிப்படும். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதத்தின் ஊற்று வாய்க்காலாய் அது கடந்து போக போகிறது. பயப்படாதே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படி, ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அப்படியே விசுவாசத்தோடு நீ அதை செயல்படுத்துவாயானால் உன் வாழ்க்கையில் இருந்து அநேக ஆசீர்வாதங்கள் புறப்பட்டு செல்லும். உனக்குள்ளிருந்து ஆசீர்வாதத்தின் ஊற்றுகள் எழும்பும். கலங்காதே, கர்த்தருடைய கரத்தில் உன் வாழ்க்கையை அர்ப்பணிப்பாயா?
உனக்காய் நான் ஜெபிக்க போகிறேன். இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ யாராக இருந்தாலும் எந்த நிலைமையில் இருந்தாலும் நீ ஆண்டவரை நோக்கி பார்த்து அவர் கரத்தில் உன் வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பாயானால், அவரை உன் வாழ்க்கையில் முன்வைக்க விரும்புவாயானால், அப்படியே வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிய விரும்புவீர்கள் ஆனால், இதுவரை வெறுமையாய் ஒருவருக்கும் பிரயோஜனமற்று இருந்த வாழ்க்கையை ஆண்டவர் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்ற விரும்புகிறார். உங்களை தேடி கர்த்தர் கடந்து வந்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இதோ உன்னுடைய வாழ்க்கையை சுவை உள்ளதாய் மனம் உள்ளதாய் அநேகருக்கு பிரயோஜனமான வாழ்க்கையாய் மாற்ற ஆண்டவர் கடந்து வந்திருக்கிறார். அர்ப்பணிப்பீர்களானால் நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். நான் ஜெபிக்கிறேன், என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பு தகப்பனே, இதோ இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேனப்பா. இந்த கானா ஒரு கல்யாண வீட்டிலே வெறுமையான தண்ணீரே ஆண்டவரை சுவையுள்ள திராட்சரசமாய் மனமுள்ள திராட்சரசமாய் மாற்றினீங்களே தகப்பனே, நிறமுள்ளதாய் மாற்றினீங்களே ராஜா. இதோ இந்நிகழ்ச்சிகளை பார்க்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கூட தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அநேகருக்கு இவர்களை ஆசீர்வாதமாய் மாற்றுங்க, மனமுள்ளதாய் மாற்றுங்க. ஆமென். ஆண்டவரே, அந்த தண்ணீர் மனமுள்ளதாய் சுவையுள்ளதாய் மாறியதற்கு காரணம் என்ன என்பதை குறித்து நாங்கள் பார்த்தோம் ஐயா. ஆமென். தகப்பனை, விசுவாசத்தோடு அவர்கள் செயல்பட்டதை, கீழ்ப்படிந்தவர்கள் செயல்பட்டதை பார்க்கிறோம். அப்படியே தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளும் இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கிற, செய்திகளை கேட்கிற இவர்கள் வாழ்க்கையிலும் கூட தகப்பனே விசுவாசம் உண்டாகட்டும். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிய தங்கள் இருதயத்தை பக்குவப்படுத்தட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் தாமே நீர் இடைபடுவீராக. நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இஸ்ரவேலின் தேவனுடைய செட்டையின் கீழ் அடைக்கலமாய் கடந்து வந்த இவர்களுக்கு நிறைவான பலன் உம்முடைய கரத்திலிருந்து கடந்து வரட்டும் அப்பா. நீர் அப்படியே செய்யப்போற உம்முடைய தயவுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பின் பிரசன்னத்துக்குள்ளே மூடிக்கொள்ளுங்கப்பா. மனமற்ற சுவையற்ற ஆகாதென்று தள்ளப்பட்ட உம்முடைய வாழ்க்கையை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவீராக தகப்பனே. உங்க அன்பு கரத்தில் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். ஏன் இந்த உலகத்தில் நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்ற கேள்விகளை கேட்டு வாழ்க்கையை கசந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் இடைபடுவீராக. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை காண பண்ணுவீராக. இயேசு எனக்குள் இருக்கிறார். இயேசு என் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய போதுமானவர். நான் நம்பி இருக்கிற அவர் என் வாழ்க்கையில் என்னை நடத்த போதுமானவர். அவர் என் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்கிறவர் என்ற விசுவாசத்தை ஒவ்வொருவருக்குள்ளும் கர்த்தர் கொடுப்பீராக. இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும், அநேகருக்கு பிரயோஜனமான பாத்திரங்களாய் மாற்றப்படுகிறாக. ஆளுகை செய்ய உங்க கரத்துக்குள்ள மூடிக்கொள்ளுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு பிதாவே. ஆமென், ஆமென்.